ஒரு பொண்ணு ட்ரெயின்ல பேக்கை தவற விட்டுட்டு போயிடுச்சு. அதை பார்சல் அனுப்ப போறேன். ஆமா, தொலைஞ்சது ஒரு பொண்ணுன்னு உனக்கு எப்படி தெரியும்? லேடிஸ் ஹேண்ட்பேக்ங்க. என்ன வயசு? இருபத்தி ஒன்னு. ஆளே நான் பார்க்கல.
ஹாய் நண்பர்களே, அமேசான்லேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண தேர்ட்டி டூ ஜிபி பென்ட்ரைவு வந்திருக்கு. அன்பாக்சிங் பாருங்கள். ஆல்ரெடி பிரித்தாச்சு, இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ரிவ்யூ பண்ணி காட்டலான்ட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், பென்ட்ரைவு எப்படி இருக்குன்ட்டு. முப்பத்தி ரெண்டு ஜிபி. நான் வாங்கும்போது முந்நூற்றி பத்தொம்பது ரூபா தான். இப்போதைக்கு நானூறுரூவா ரேட் ஏற்றிட்டாங்க. குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நீங்கள் நீங்கள் இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், கம்ஃபர்ட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் நாளாயிடுச்சுன்னா இந்த பிளாஸ்டிக் உடஞ்சிச்சின்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து பத்திரமா வச்சு யூஸ் பண்ணால் நல்ல ஒரு பென்ட்ரைவ் தான். முப்பத்தி ரெண்டு ஜிபிலேருந்து ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி வரைக்கும் இருக்குது. வா வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, பார்த்துங்க. நல்ல ஒரு பென்ட்ரைவ் தான், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஓகே.
விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்பு.